ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா இப்போ எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பமாயிருக்கு. ஸோ இப்போ 2024-25 ஆண்டுக்கான பார்த்தோன்னாக்கா நோட்டிஃபிகேஷன் வந்து போட போகிறாங்க. ஸோ என்ன, சட்டசபையில் விதி எண் 110இன் கீழே பார்த்தோன்னா நம்மளோட தமிழக முதல்வர் வந்து பார்த்தோன்னா மற்றும் காவல்துறை முதல் அமைச்சரும் அவர் தான். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அறிக்கை வந்து வாசித்திருக்காரு. அதில் கிட்டத்தட்ட 6688 வேக்கண்ட்டுக்காக சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் செலக்ட் பண்ண போறேன்னு கொடுத்துறாங்க. இந்த சீருடை பணியாளர் வாரியம் சொல்லும்போது TNUSRB SI மற்றும் பிசிக்காக நோட்டிஃபிகேஷன் ரெண்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறது கிளியராக தெரிய வருது. சரியா? 24, 25 2 வருஷம் சேர்த்து ஒரே கால்ஃபராக கூட இருக்கலாம் ப்ராபபிளி. ஸோ வேக்கண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இப்போ நீங்கள் திருவண்ணாமலை சரௌண்டிங்கில் இருக்கிற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ நம்முடைய Vetri Thamizhan IPS Academy Tiruvannamalai பிரான்ச்சில் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்காக பார்த்தோன்னா ஃபீஸ் ரொம்ப குறைந்த ஃபீஸ் தான், ஜஸ்ட் 8000 தான் ஃபீஸ். இதுலேயே உங்களுக்கு இலவசமாக வந்து பார்த்தோன்னா மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவாங்க. டெய்லி கிளாஸ் இருக்கும். சரியா? ஸோ மேக்ஸிமம் பார்த்தோன்னா டெய்லி கிளாஸ் நடத்துறத அப்போவே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிளாரிஃபை பண்ணி விட்டுருவாங்க. ஸோ வீக்ல வந்து பார்த்தோன்னா ட்வைஸ் வந்து பார்த்தோன்னா ஓவரால் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்லிப் டெஸ்ட்டுமே நிறைய கொடுப்பாங்க. சரியா? ஸோ கிளாஸ் வந்து பார்த்தோன்னா வெல் பர்ஃபெக்டாக சூப்பராக போயிட்டு இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர் மற்றும் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ வந்து பார்த்தோன்னா நேரடியாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிளாஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா நம்ம கிளாஸோட ஃபெசிலிட்டி. இப்போ வந்து பார்த்தோன்னா எந்த பகுதியாக இருந்த மாணவராக இருந்தாலும் சரி வந்துட்டு போகிறதுக்கு எளிய வகையில் பார்த்தோன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே, சரியா, நியர்பை பஸ் ஸ்டாண்டு தான் பார்த்தோன்னா டார்லிங் மற்றும் ஆக்சிஸ் பேங்க் ரெண்டுத்துக்கும் அருகில் தான் வந்து நம்முடைய Vetri Thamizhan IPS Academy வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துற நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஸோ இது ஒரு மகத்தான வாய்ப்பு. ஏன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டா அடுத்த வருஷம் திரும்ப வேக்கண்ட் விடுவாங்களா, இல்லை எலெக்ஷன் வரும், அதனால என்ன பண்ண மாட்டாங்க, 25, 26ல நோட்டிஃபிகேஷன் வருமானு தெரியாது. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோ. ஸோ வாய்ப்புகளை தவறியவர்கள் என்ன பண்ணிருப்பாங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா ஏன்டா மிஸ் பண்ண சொல்லிட்டு அழுது எந்த யூஸும் கிடையாது. ஸோ வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக்கோ, உருவாக்கி வர வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோ. வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்வில் மென்மேலும் முன்னேற Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you so much.